தமிழ் மொழி, கல்வி மற்றும் பண்பாட்டு அடையாளத்தை காக்க தமிழ் பள்ளிகளும் ஆலயங்களும் அவசியம் என பாகான் டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் வலியுறுத்தினார். பினாங்கு மாநில உரிமைக்குரல் இயக்கத்தின் பதிமூன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கல்வி விழாவில் உரையாற்றிய அவர், தமிழ் பள்ளிகளை பாதுகாக்க பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிகளிலேயே சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பினாங்கில் உள்ள இருபத்தி எட்டு தமிழ் பள்ளிகளில் தற்போது நாலாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு மாணவர்கள் கல்வி பயின்று வருவதாகவும், சில பள்ளிகளுக்கு சொந்த நிலம் இல்லாதது கவலைக்குரியதாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ் பள்ளிகளின் சட்ட சிக்கல்கள் மாநில அரசால் கவனிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நூறு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. உரிமை குரல் இயக்கத்தின் தலைவர் ராமன் தலைமையிலான இந்த விழாவில் சமூக சேவையாளர் டாக்டர் சின்னையாவின் கல்வி மற்றும் மனிதநேய பணிகள் பாராட்டப்பட்டன. சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஒன்பது தமிழ் பள்ளிகள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டனர். லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உள்ளூர் செய்திகளை உடனடியாக தெரிந்து கொள்ள எங்களை நாடுங்கள். அலை ஒலி செய்தி ஊடகம், மக்களுக்கான சமூக நல ஊடகம்.